Idhayam wishes you a very happy new year.
Uttar Pradesh மாநிலம் அயோத்திக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவிலுக்கு வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. இவ்விழாவில் இந்தியாவின் பல முக்கிய தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் அயோத்தி நகரே புத்துயிர் பெற்று வருகிறது. இருநூற்றி நாற்பது கோடி ரூபாய் செலவில் அயோத்தி ரயில் நிலையம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் நிலையத்தை இன்று பிரதமர் மோடி திறந்து வைத்தார். அதோடு இரண்டு அம்ரித் பாரத் ரயில்கள், கோவை பெங்களூரு உட்பட ஆறு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோருடன் சேர்ந்து ரயில் நிலையத்தை பார்வையிட்டார். பின்னர் புதிதாக கட்டப்பட்ட அயோத்தி விமான நிலையத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். முன்னதாக பிரதமர் மோடிக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் இரு புறங்களிலும் மக்கள் கூட்டம் குவிந்து மலர் தூவி பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தனர். கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.